MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது நமது நெஞ்சை விட்டு அகலாத தமிழ் திரை காவிய படம் பற்றி இப்போது பார்க்கலாம். கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் தயக்கமும் இயக்குனர் ஸ்ரீதரின் வளமான வசனமும் கொண்ட ஒரு காவிய படம். ஒரு சமயம் கண்ணதாசன் அவர்கள் ஸ்ரீதரை பார்க்க சித்ராலயா ஸ்டுடியோவிற்கு செல்ல கண்ணதாசனிடம் ஸ்ரீதர் தனது படத்தின் கதையை விளக்குகிறார். கதையை கேட்ட கண்ணதாசன், ஸ்ரீதர், இந்த கதை நமது கலாச்சாரத்தை தாண்டிய கதையாக இருக்கிறது. கலாச்சாரத்திற்கு எதிரான கதை, மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்கிறார். ஆம், கணவன் தான் இறந்த பிறகு தனது மனைவியை மறுமணம் செய்து கொள்ள வற்புறுத்துவதும், அதே கணவன் தனக்கு மருத்துவம் பார்க்கும் டாக்டரிடம் தன் மனைவியை திருமணம் செய்து கொள்ள சொல்லுவதுமான முற்போக்குத்தனமான கடமான சூழல் கொண்ட கதை. ஆம் நேயர்களே, நெஞ்சில் ஓர் ஆலயம் என்ற காதல் காவிய படம்தான் அது. வெறும் இருபத்தி ஐந்து நாட்களில் ஒரே லொகேஷனில் எடுக்கப்பட்ட படம். செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் பல காட்சிகள் எடுக்கப்பட்டன. படம் ரிலீஸ் ஆனதும் எங்கும் ஒரே பரபரப்பு. சிவாஜி எம்ஜிஆர் படங்கள் திரையரங்குகளை ஆக்கிரமித்துக் கொண்டிருந்த காலகட்டத்தில் வளர்ந்து வரும் புதுமுகங்களை கொண்டு மிக சிறிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட நெஞ்சில் ஓர் ஆலயம். நெஞ்சில் ஓர் ஆலயம் ஒரு இயக்குனரின் மீடியம் என்பதை உணர்த்தி பிளாக்பஸ்டர் வெற்றியை பெற்றது. சென்னை மற்றும் மதுரை தியேட்டர்களில் இருபத்தி ஐந்து வாரங்கள் ஓடி ஸ்ரீதருக்கு பெரும் புகழை தேடித்தந்தது. பத்திரிகைகளின் ரசிகர்களின் பாராட்டு மழை குவிந்தது. சரி, கண்ணதாசனின் தயக்கத்தை போக்கிய ஸ்ரீதரின் வளமான அந்த வசனம் பற்றி இப்போது பார்க்கலாம். கணவன் தான் இறந்த பிறகு தன் மனைவியை மறுமணம் செய்து கொள்ள சொல்கிறான். அதற்கு மனைவி சாக்காகிறாள், அழுகிறாள். ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீர்கள் என கேட்கிறாள். அதற்கு கணவன் தரப்பு வசனமாக, தன் மகள் இளைய வயதிலேயே விதவையானால் அவள் பெற்றோர்கள் பார்த்து கொண்டு சும்மா இருப்பார்களா? மறுமணம் செய்து வைக்கத்தான் முற்படுவார்கள். அதேபோல் தன் தங்கை விதவையானாலும் ஒரு அண்ணனும் இந்த காரியத்தை தான் செய்வான். அதேபோல்தான் நானும் ஒரு கணவனாக உனக்கு மறுமணம் செய்து வைக்க நினைக்கிறேன் என்று ஸ்ரீதர் தனது தரப்பு, அதாவது அந்த கணவன் தரப்பு நியாயத்தை வளமாக எழுதி காட்ட, கண்ணதாசனும், அருமை ஸ்ரீதர், அருமை அருமை, இந்த நெகிழ்ச்சியான நிதர்சனத்தை மக்கள் நிச்சயம் ஏற்றுக்கொள்வார்கள், படம் நிச்சயம் மாபெரும் வெற்றி பெறும் என்றார். கவிஞர் கண்ணதாசன் கூறுகிறார், ஸ்ரீதரா, உன் பங்குக்கு நீ வளமான வசனம் தந்துவிட்டாய், என் பங்குக்கும் நானும் அருமையான ஒரு பாடல் தருகிறேன். இந்த சூழலுக்கு, இந்த கனமான சூழலில் மனைவி பாடுவதாக கண்ணதாசன் அமைத்த பாடல் ஒவ்வொரு ரசிகனின் கண்களிலும் இதயத்திலும் கண்ணீரை கசிய வைத்தது. அந்த பாடல் இதுதான். மனைவி கையில் வீணை ஏந்தி, சொன்னது நீதானா சொல் சொல் என் உயிரே, அதோடு சம்மதம் தானா சம்மதம் தானா ஏன் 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 என் உயிரே என்றும், இன்னொரு கைகளிலே யார் யார் நானா என்னை மறந்தாயா ஏன் ஏன் என்னுயிரே, மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதானே, மணமகளை திருமகளாய் நினைத்ததெல்லாம் நீதானே, என் மனதில் உன் மனதை நினைப்பதும் நீதானே, இறுதிவரை துணை இருப்பதும் நீதானே என்று சொன்னது நீதானா நீதானா என்று பாடுகிறாள். தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலும் வேறொரு கை தொடலாமா? ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலர் அல்லவா? ஒரு மனதில் ஒரு முறைதான் வளரும் உறவல்லவா? இப்படி கவிஞர் தனது தரப்பில் நாயகியின் இதயத்துள் இருந்து நிகழ்ச்சி ததும்ப எழுதிய இந்த காவிய பாடல் மாபெரும் ஹிட்டானது. மக்களும் ஏற்றுக்கொண்டார்கள். நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு அரிய அற்புத திரை தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.